உலகத்தோட பெரிய பொய் என்ன தெரியுமா? இதுதான் என் விதி, இதை மாத்த முடியாது அப்படின்னு சொல்றதுதான். உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்காததுக்கு காரணம் உங்க ராசி இல்ல. நீங்க விடாம பிடிச்சுக்கிட்டு இருக்கிற உங்க பழக்கங்கள்தான். நீங்க தோத்துப் போறதுக்கு காரணம் உங்க திறமை குறைவு கிடையாது. நீங்க தினமும் செய்ற அந்த சின்ன சின்ன தப்பான விஷயங்கள் தான். ஒரு சொட்டு விஷம் எப்படி ஒரு குடம் பாலை கெடுக்குமோ, அப்படி ஒரு சின்ன கெட்ட பழக்கம் உங்க மொத்த எதிர்காலத்தையும் அழிச்சிடும். பழக்கத்தை மாற்று. வெற்றி உன்னை தேடி வரும். உங்களை நீங்களே ஒரு வைரம் மாதிரி செதுக்கப் போறீங்க. எப்படின்னு தெரியணுமா? இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நான் சொல்லப் போற விஷயம் உன் மனசை சுடலாம், ஆனா இதுதான் உண்மை. உன் வாழ்க்கையில நீ ஒரு தோல்வியாளனா இருக்க காரணம் உன்னோட சூழலோ உன்னோட குடும்பமோ இல்ல. நீ ரகசியமா வளர்த்துட்டு வர்ற உன்னோட பழக்கங்கள் தான். காலையில சீக்கிரம் எழ முடியலையா? போன் நோண்டுறதை நிறுத்த முடியலையா? அப்படின்னா நீ ஒரு சிற்பி கிடையாது. நீ வெறும் ஒரு உடைஞ்சு போன கல். உன்னை நீயே செதுக்கப் போறியா, இல்ல இப்படியே சிதைஞ்சு போகப் போறியா? இந்த வீடியோவை முழுசா பாரு, உன் வாழ்க்கை மாறும். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கப் போற விஷயம் உங்க வாழ்க்கையை 180 டிகிரி மாத்தப் போகுது. பழக்கத்தை மாத்தினால் பலன் மாறும். அது எப்படி? ஒரு குட்டி கதை மூலமா பார்ப்போம். நண்பர்களே, இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பு ஜெய் மகாலட்சுமி பெயரைச் சொல்லி வீடியோவை லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் ஜெய் மகாலட்சுமி என்று டைப் செய்யுங்கள். மறக்காமல் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவுதான் எங்களுக்கு பெரிய பலம். ஒரு காலத்துல ஒரு சிற்பி இருந்தான். அவன் ஒரு மிகப்பெரிய பாறையைச் செதுக்கி உலகமே வியக்குற மாதிரி ஒரு புத்தர் சிலையை உருவாக்கணும்னு நினைச்சான். தினமும் காலையில இருந்து மாலை வரை அந்த பாறையை உளியால அடிச்சு செதுக்கிக்கிட்டே இருந்தான். அப்போ அங்க வந்த ஒரு வழிப்போக்கன் கேட்டான், ஐயா, நீங்க இந்தச் சிலையில அந்த புன்னகையை எவ்வளவு அழகா கொண்டு வந்திருக்கீங்க? அந்த விழிகளை எப்படி இவ்வளவு தத்ரூபமா செதுக்குனீங்க? அந்த சிற்பி அமைதியா சொன்னார், தம்பி, நான் விழிகளையோ புன்னகையையோ உருவாக்கல. இந்த பாறையில எதெல்லாம் புத்தர் இல்லையோ அந்த தேவையற்ற பகுதிகளை மட்டும்தான் நான் நீக்கினேன். மிச்சம் இருந்ததுதான் இந்த அழகான புத்தர். உங்க வாழ்க்கையும் அதே மாதிரிதான் நண்பா. நீங்க பிறக்கும்போது ஒரு வெற்றியாளனாதான் பிறந்தீங்க. ஆனா வளரும்போது என்னால முடியாது அப்படிங்கிற பயம் ஒரு தேவையில்லாத கல். நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற சோம்பேறித்தனம் ஒரு தேவையில்லாத கல். அவன் என்ன நினைப்பானோ அப்படிங்கிற தாழ்வு மனப்பான்மை ஒரு தேவையில்லாத கல். இந்த தேவையில்லாத கல் துண்டுகளை, பழக்கங்களை நீங்க உளியால அடிச்சு உடைக்காத வரைக்கும் உங்களோட உண்மையான வெற்றி பிம்பம் வெளியே தெரியாது. உங்களை நீங்களே செதுக்க இந்த 3 விஷயங்களை இன்னைக்கே ஆரம்பிங்க. 1. த 2-minute rule. எந்த ஒரு புது பழக்கத்தையும், உதாரணமா உடற்பயிற்சி, புத்தகம் படிப்பது, வெறும் 2 நிமிடம் மட்டும் செய்ய ஆரம்பிங்க. உங்கள் மூளை அதை தடுத்து நிறுத்தாது. 2. என்வாயரன்மெண்ட் டிசைன். உங்க சூழலை மாத்துங்க. போன் நோண்டுற பழக்கம் இருக்கா? வேலை செய்யும்போது போனை வேற அறையில வைங்க. படிக்கணுமா? புத்தகத்தை கண்ணுல படுற இடத்துல வைங்க. 3. Consistency over intensity. ஒரே நாள்ல மலையை உடைக்க முடியாது. ஆனா தினமும் ஒரு சின்ன கல்லை நகர்த்துனா ஒரு நாள் மலையே காணாம போயிடும். தினமும் 1% முன்னேற்றம், இதுதான் வெற்றியின் ரகசியம். பறவைகளிலேயே அதிக காலம் உயிர் வாழ்வது கழுகுதான். அது கிட்டத்தட்ட 70 வருஷம் வரை வாழும். ஆனா அந்த 70 வயசை அது தொடணும்னா 40 வயசுல அது ஒரு மரணப் போராட்டத்தை சந்திக்கணும். 1. பிரச்சனை. 40 வயசாகும் போது கழுகோட அலகு பீக் வளைஞ்சு போயிடும். அதால எதையும் வேட்டையாட முடியாது. அதோட இறக்கைகள் கனமாகி பறக்க முடியாம போகும். அதோட நகங்கள் கூர்மை இழந்துடும். 2. முடிவு. இப்போ கழுகு முன்னாடி 2 வழிதான் இருக்கு. 1. இப்படியே பசியில செத்துப் போகணும். ரெண்டாவது, ஒரு வலி நிறைந்த மாற்றத்தை ஏத்துக்கணும். 2. 3. வலி மிகுந்த மாற்றம். கழுகு ஒரு மலை உச்சிக்குச் செல்லும். அங்க போய் தன்னோட பழைய அலகை பாறையில அடிச்சு அடிச்சு உடைக்கும். புது அலகு வளர வரைக்கும் காத்திருக்கும். புது அலகு வந்ததும் தன்னோட ஒவ்வொரு நகத்தையும் பிடுங்கி எறியும். அப்புறம் பழைய இறக்கைகளை ஒவ்வொன்னா பிடுங்கும். 4. மறுபிறவி. 5 மாசம் இந்த நரக வேதனையை அனுபவிச்ச அப்புறம் புது அலகு, புது நகங்கள், புது இறக்கைகளோட கழுகு அடுத்து 30 வருஷத்துக்கு ஒரு ராஜாவா வானத்துல பறக்கும். நாமும் அந்த கழுகு மாதிரிதான். பழைய சோம்பேறித்தனம், தள்ளிப்போடுதல், பயம் அப்படிங்கிற பழைய இறக்கைகளை நாம பிடுங்கி எறியாத வரைக்கும் நம்மால உயர பறக்க முடியாது.
மாற்றம் என்பது ஆரம்பத்தில் கடினமாக இருக்கும், இடையில் குழப்பமாக இருக்கும், ஆனால் இறுதியில் அது மிக அழகாக இருக்கும். உன்னை நீயே செதுக்க 5 வழிகள், த 5 habits to change. 1. The golden hour. காலையில் எழுந்த முதல் ஒரு மணி நேரம் போனை தொடாதே. அது உன் மூளையை அடிமையாக்கும். அதற்கு பதில் உடற்பயிற்சி அல்லது வாசிப்பு, ரீட் செய். 2. Dopamine detox. தேவையில்லாத ரீல்ஸ் மற்றும் ஷார்ட்ஸ் பார்ப்பதை நிறுத்து. அவை உன் கவனச்சிதறலுக்கு முக்கிய காரணம். 3. Circle of influence. உன்னைச் சுற்றி 5 வெற்றியாளர்களை வைத்துக்கொள். நீ ஆறாவது வெற்றியாளனாக மாறுவாய். 4. செல்ஃப் டாக். என்னால் முடியும் என்று உனக்குள்ளே சொல்லிக்கொள். உன் எண்ணங்களே உன் செயல்களாக மாறும். 5. Audit your time. ஒரு நாளைக்கு நீ எங்கே நேரத்தை வீணடிக்கிறாய் என்று கணக்கு போடு. நண்பா, சிற்பி கல்லு மேல வைக்கிற ஒவ்வொரு அடியும் அந்த கல்லுக்கு வேதனையைத் தரும். ஆனா அந்த வேதனையை ஏத்துக்கிட்ட கல்தான் சிலை. வேதனையை ஏத்துக்காத கல் சாலையில மிதிப்படும் கல்லாதான் இருக்கும். நீ சிலையா இருக்கப் போறியா? இல்ல மிதிப்படப் போறியா? முடிவு உன் கையில. இந்த நிமிஷத்துல இருந்து நான் மாறப் போறேன்னு உறுதியா இருந்தா கமெண்ட்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை உன் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிற உன்னோட அந்த ஒரு நண்பனுக்கு ஷேர் பண்ணு. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெயிப்போம். வாழ்க வளமுடன்.